வணக்கம். பத்து நிமிடத்தில் தழும்புகள் சுருக்கங்களை போக்கும் அற்புத மாஸ்க். நம்மில் பலருக்கும் முகத்தில் பருக்களால் வந்த தழும்புகள் மற்றும் அதிகப்படியான சரும வறட்சியால் ஏற்படும் சரும சுருக்கங்கள் இருக்கும். இவை முகத்தில் அழகை கெடுப்பதுடன் சில நேரங்களில் தன்னம்பிக்கையும் இழக்க வைக்கும். இதற்காக கண்ட கண்ட கிரீம்களை பயன்படுத்தாமல் வீட்டு சமையலறையில் உள்ள ஒரு சில பொருட்களை கொண்டு ஃபேஸ் பேக் போட்டு வாருங்கள். இதனால் சருமத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்குவதோடு சரும செல்கள் ஆரோக்கியம் ஊ ஊக்குவிக்கப்பட்டு சரும அழகும் மேம்படும். இப்பொழுது அழகை கெடுக்கும் வகையில் முகத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை போக்கும் அற்புத ஃபேஸ் பேக் குறித்து பார்ப்போம். தேவையான பொருட்கள்: தேன் ஒரு ஸ்பூன், ஜாதிக்காய் பவுடர் ஒரு ஸ்பூன், எலுமிச்சை சாறு ஒரு ஸ்பூன், பட்டை தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். செய்முறை: முதலில் அனைத்து பொருட்களையும் ஒரு பவுலில் போட்டு ஓரளவு கெட்டியாக கலந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை சென்சிட்டிவ் சருமம் உள்ளவர்களால் சற்று அதிகமாக தேன் சேர்த்து கொள்ளவும். வேண்டுமானால் இந்த கலவையுடன் சிறிது வெண் வெள்ளை அல்லது பச்சை நிற கிளே சேர்த்து தண்ணீர் ஊற்றி ஓரளவு நீர்மமாக கலந்து கொள்ளுங்கள். பின்பு தயாரித்து வைத்துள்ள கலவையை கண்களை சுற்றிய பகுதிகளை தவிர மற்ற இடங்களில் தடவிக்கொள்ள வேண்டும். பத்து நிமிடங்கள் கழித்து வெதுவெதுப்பான நீரால் முகத்தை கழுவ வேண்டும். அதனைத் தொடர்ந்து குளிர்ந்த நீரில் முகத்தை மீண்டும் கழுவ வேண்டும். இறுதியில் சரும வகைக்கு ஏற்ற மாய்ஸ்சரைஸ் ஏதேனும் முகத்தில் தடவி சிறிது நேரம் மசாஜ் செய்ய வேண்டும். இந்த மாஸ்கை முகத்தில் மட்டுமின்றி கை கால்களிலும் போடலாம். இப்படி வாரத்திற்கு ஒரு முறை போட்டு வந்தால் முகத்தில் உள்ள தழும்புகள், சுருக்கங்கள் போன்றவை விரைவில் மறைந்துவிடும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.